டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்து பாஸ்டர் john jebaraj மீது மீடியாக்களை வைத்து அவதூறு பரப்ப திட்டம். லீக்கான ஆடியோக்கள், நம்பிக்கையின் கரங்களுக்கு கிடைத்த ஆதாரபூர்வமான தகவல்கள். பின்னால் இருந்து இயக்குவது யார்? ஜாதிய வன்மத்தோடு பாஸ்டர் john jebaraj அவர்களை அழிக்க சதியா? காவல்துறையை மதிக்காத தமிழகமெங்கும் மேல் பல்வேறு காவல் நிலையங்களில் புகார் மனுக்கள் தொடர்ச்சியாக பதிவு. இந்திய சட்டத்தையும் தமிழக சட்டத்தையும் மதிக்காமல் தொடர்ந்து பெண்கள் மேல் அவதூறு பரப்பும் குண்டாசில் கைது செய்யப்படுவாரா? நம்பிக்கையின் கரங்கள் லைவில் தொடர்ந்து ஏஐ வீடியோக்களை வைத்து பாஸ்டர் john jebaraj அவர்களை அச்சுறுத்தவும் அழிக்கவும் சதி திட்டம். காரணங்கள் என்ன? தமிழக காவல்துறைக்கு சவால் விடும் வெளிநாட்டில் இருந்தால் என்னை கைது செய்ய முடியாது கொக்கரிக்கும் காவல்துறையும் தமிழக முதல்வர் அவர்களும் நடவடிக்கை எடுப்பார்களா? அம்பலப்படுத்துவோம். மாலை 7 மணிக்கு இணைந்திருங்கள் நம்பிக்கையின் கரங்களுடன்.